கோவிட் நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. கவர்மெண்ட்டும் இப்போ கைட்லைன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனை அடுத்த பேண்டமிக்காக பயப்படணுமா? கோவிட் நம்மக்கிட்ட போகவே இல்லை, எப்போவுமே நம்மளோட தான் இருந்தது. அது உரு மாறி உரு மாறி வேறு வேறு ஃபார்மில் வந்துக்கிட்டு இருந்தது. முதல்ல ஆல்ஃபா வேவ்னும், அப்புறம் டெல்டா வேவ்னும், அதுக்கப்புறம் ஓமைக்ரான் வந்தது. ஓமைக்ரானோட சப் வேரியண்ட்டாக ஜேஎன் வைரஸ் வந்தது. இப்போ அதோட சப் வேரியன்ட்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இது ஏன் இப்படி உரு மாறிட்டே இருக்கு? நம்ம எப்படி உயிர் வாழணும்னு நினைக்கிறோமோ அந்த கிருமிகளும் உயிர் வாழறதுக்காக அதோட உருவை மாற்றிக்கிட்டு இருக்கு. இப்படி மாற்றும் போது ரெண்டு ஃபினாமினன் வரும். அதோட ஸ்ப்ரெட் இன்க்ரீஸ் ஆகும். இரண்டாவது, it will have immune tolerance and immune evasion. அதாவது உங்களுக்கு முன்னாடியே கோவிட் வந்திருந்தாலும் உங்ககிட்ட வந்து உட்காந்து இன்ஃபெக்ஷன் கிரியேட் பண்ணுற எபிலிட்டி அதிகமாகும். ஸோ நீங்கள் வேக்சின் எடுத்திருக்கலாம், முன்னாடி கோவிட் வந்திருக்கலாம், இப்போவும் அதுக்கு மேலேயும் இந்த வைரஸ் வரும். பட் இந்த வைரஸ் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர் பரவுதலும் அதிகமாக இருக்கும். பட் அதுக்காக இந்த நுரையீரலுக்கு போய் நிமோனியா காஸ் பண்ணுதா? கண்டிப்பாக இல்லைங்க. இந்த வேவ்ல நம்ம பெருசாக நிமோனியா பார்க்கறது இல்லை. நிறைய பேர் ஃபீவரோடு வராங்க. Fever, throat pain, cough, severe body pains, உடம்பு முடியலங்கிறது தான் முக்கியமான சிம்டம்ஸாக இருக்குது. இந்த பாடி பெயின் சிவியரிட்டி அதிகமாக இருக்குது. டூ த்ரீ வீக்ஸ் வரைக்கும் காஃபோடையும் பாடி பெயின்ஸோட சஃபர் பண்ணுறாங்க. பட் யாருக்காச்சும் ப்ராப்ளம் வரலாமா அப்படி பார்த்தா உங்களுக்கு துணை நோய்கள் இருந்தால், சர்க்கரை ஸ்பெஷலி கண்ட்ரோல் இல்லாமல் இருந்ததுன்னா, heart problem, kidney problem, liver problem, stroke வந்திருக்கு, நுரையீரல் கோளாறு இருக்குது, நீங்கள் எதிர்ப்பு சக்தி நோய்களுக்கான மருந்து எடுக்கிறீங்க, கேன்சர் நோய் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வரத்துக்கான சான்சஸ் அதிகம், மோசமாகறதுக்கான சான்ஸும் அதிகம். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? First reverse quarantine. உங்கள் வீட்டில் யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு தனியாக ரூமில் இருங்க. உள்ளே வந்தோடனே நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்ச போது மட்டும் கிட்ட விடுங்க. இரண்டாவது, பொது இடங்களில் போகும்போது மாஸ்க் அணிங்க. ஸ்பெஷலி கூட்டம் உள்ள இடத்துக்கு போனால் மாஸ்கோட போங்க. மூணாவது, ஒரு ஒரு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே எல்லாரையும் மீட் பண்ணுங்க. பொது இடங்கள்ல ஸ்பார்ஸாக இருக்க டைம்ல போங்க. நான்காவது, உங்களுக்கு துணை நோய்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே பிரச்சனை இல்லாமல் வெளியே வரலாம்.